வணக்கம் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் ஒரு மூன்றரை சென்ட் இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியில் த்ரீ பிஹெச்கே டியூப்ளக்ஸ் ஹவுஸ் ஒன்று கட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்பேசஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா ஒரு ஸ்பேசஸான கார் கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு கார் அப்புறம் ரெண்டு பைக் விட்டுக்கலாம். ஒரு சிட் அவுட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்க கல்லிடைக்குறிச்சியில் இருக்குது. சிட் அவுட்டுக்கு அடுத்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஸ்பேசியஸான லிவிங் ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மெயின் டோரு டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டியூப்ளக்ஸ் ஹவுஸாக இந்த வீடு சேல்ஸ் கட்டியிருக்காங்க. ஸோ வீட்டோட ஒவ்வொரு வேலைகளுமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. பில்டரும் சரி, கொத்தனாரும் சரி, எல்லா விஷயங்களுமே ரசித்து ரசித்து கட்டின மாதிரி இருக்குது. ஹாலில் உள்ள டிசைன்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வீடு, கனவு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கனவு வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி ரெண்டு ஊரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. கல்லிடைக்குறிச்சியில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. ஒரு ஸ்பேஸ் தானே கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே ஸ்டோரேஜுக்காக செல்ஃப் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஸ்டோரேஜுக்காக நிறைய கபோர்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம சிம்பிளாக கபோர்டு ஒர்க் பண்ணாலுமே வீடு அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணோம்னா வீடு அட்டகாசமாக இருக்கும். இதோட ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக இதில் நிறைய செல்ஃப் இருக்குது. ஸோ நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் இருக்குது. இதுவும் அடிபோலி டிசைனில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீடுமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. அம்பாசமுத்திரம் கடல் கல்லிடைக்குறிச்சி பகுதியில் இன்னும் நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல வீடுகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஏற்ற வீட்டை சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். அடுத்து மாடிப்படி, வீட்டுக்குள்ளே மாடிப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட சைடு கிரில் எல்லாமே எஸ்எஸ்ல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் ஒரு பெரிய ஸ்பேசஸான பெட்ரூம் இருக்குது. ஸோ இதில் ஒரு சின்ன ஸ்பேஸ் கிடக்கு. இந்த இடத்த வேஸ்ட் ஆகாமல் ஸ்டோரேஜ் பிளேஸ்க்காக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி சொந்தமாக்கிக்கிடலாம். மொத்தம் மூன்றரை சென்ட் இடம், ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி, சவுத் ஃபேஸிங், மூணு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்க. நல்ல வீடு, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு.
இந்த வீட்டை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். மேலும் சைட் விசிட் பண்ணனாலுமே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல வீடு, நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ வாங்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.